TNPSC Group 4 தேர்வுக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. தமிழ் மொழி கட்டாய தமிழ் அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் பார்த்தீங்கன்னா tamilagam ourum perum தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள் அதான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதில் இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஊரும் பேரும் இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த டாப்பிக்கில் ஒரு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரா.பி.சேதுப்பிள்ளை அவர்கள் எழுதிய ஊரும் பேரும் அதுலேருந்து தான் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சிலது மட்டும் பார்க்கலாம். இன்னும் இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நிறைய பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பெரும்பாலும் ரா.பி.சேதுப்பிள்ளை அவர்களினுடைய ஊரும் பேரும் அந்த நூலிலேருந்து எடுத்தாளப்பட்ட பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவே ஒரு கொஸ்டின் தான். ரா.பி.சேதுப்பிள்ளை ஊரும் பேரும், இது ஒரு கொஸ்டின். TNPSC நிறைய முறை கேட்ட கொஸ்டின் தான் இது. ஸோ நாடு அப்படின்ற சொல் நம்ம பார்க்க போகிறோம். நாடு அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா ஆதியில் மக்கள் வாழும் நிலத்தை குறிப்பதற்கு வழங்கப்பட்டது. ஸோ நாடு அப்படின்னா என்னென்னா அந்த காலத்தில் மக்கள் அதிகமாக வாழ்ந்த அந்த நிலப்பகுதியை குறிக்கிறது தான் நாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதையே தமிழர் வாழ்ந்த நாடு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வழங்கப்பட்டது. ஸோ தமிழர்கள் அதிகமாக வாழ்ந்த இடம், அந்த இடத்துக்கு பேர் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெயர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நாடு மூவேந்தர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு தெரியும், மூவேந்தர்கள் தான் ஆட்சி செஞ்சாங்க. சேர சோழ பாண்டியர்கள் அந்த காலத்தில் ஆட்சி செஞ்சாங்க. அவங்க பெயராலேயே சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு அப்படின்னு சொல்லி வழங்கப்பட்டது. ஸோ இந்த சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக தொன்மை வாய்ந்த தமிழ் இலக்கியங்கள் எல்லாத்துலேயுமே இது காணப்படுது. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு அப்படின்றது மிக பழமையான தமிழ் இலக்கியங்களில் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ நாளடைவில் இந்த மூன்று நாடுகளுடைய உட்பிரிவுகளும் நாடு அப்படின்னு சொல்லி அழைக்க ஆரம்பித்தாங்க. ஸோ சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, அதுக்கு உட்பிரிவு இருக்கும் இல்லைங்களா, அதுவும் நாளடைவில் நாடு அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. உதாரணத்துக்கு கொங்கு நாடு, தொண்டை நாடு, இந்த மாதிரி உட்பிரிவுகளையும் நாளடைவில் நாடு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பித்தாங்க. சிறுபான்மையாக சில தனி ஊர்களும் நாடு அப்படின்னு சொல்லி பெயர் வந்திருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முன்னாளில் முறப்பு நாடு என்பது பாண்டி மண்டலத்தை சேர்ந்த நாடுகளில் ஒன்று. ஸோ முறப்பு நாடு அப்படின்றது பாண்டி மண்டலத்தை சேர்ந்த ஒரு நாடு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெயர் வந்து பொருணை ஆற்று இருக்கு இல்லைங்களா, பொருணை ஆற்றினுடைய கரையில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூரின் பெயராக இருக்குது. அதுக்கு எதிரே ஆற்றின் மறுகரையில், அதாவது பொருணை ஆற்றினுடைய ஆற்றுக்கு மறுகரையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிற்றூர் இருக்குது, அதுக்கு பேர் வல்ல நாடு. இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். எல்லாமே கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ முறப்பு நாடு அப்படின்னு சொல்லி ஒரு நாடு இருந்திருக்குது. அது பார்த்தீங்கன்னா பொருணை ஆற்றினுடைய கரையில் இருக்குது. அது ஒரு சிற்றூரினுடைய பெயராக இப்போ இருக்குது. அந்த பொருணை ஆற்றினுடைய இன்னொரு கரையில் பார்த்தீங்கன்னாக்க மறுகரையில் ஒரு சிற்றூர் இருக்குது, அதுக்கு பேர் வல்ல நாடு. வல்ல நாடு. ஸோ நாடு அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரை கூட குறிக்கிறதா சோழ நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடு அப்படின்ற சொல்லு ஒரு ஊரை குறிக்கிறதா சோழ நாட்டிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு மாயவரத்துக்கு அணித்தாக உள்ள ஓரூர் கொரநாடு என வழங்கப்படுகிறது. ஸோ மாயவரத்துக்கு அடுத்தது இருக்கக்கூடிய ஒரு ஊரில் கொரநாடு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கொரநாடு அப்படின்றது ஒரு ஊர், ஆனால் அது வந்து நாடு அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி கூரை நாடு என்பதே கொரநாடு அப்படின்னு சொல்லி மருவி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொரநாடு அப்படின்றது என்னன்னா கூரை நாடு, அதுதான் வந்து கொரநாடு அப்படின்னு சொல்லி மருவி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம எப்படி இப்படி கோயம்புத்தூர் அப்படின்றது கோவைன்னு மாறி இருக்கு இல்லை, அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை வட்டத்தில் கானாடும் மதுராந்தக வட்டத்தில் தொன்னாடும் உள்ளன. ஸோ பட்டுக்கோட்டை வட்டத்தில் பார்த்தீங்கன்னா கானாடு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதே மாதிரி மதுராங்க வட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொன்னாடு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாமே நாடு அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்றது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நாடு என்னும் சொல்லின் பொருள் வழக்காட்டில் நலிவுற்று தன்மையை இவ்வூர் பெயர்கள் உணர்த்துகின்றன. ஸோ இதெல்லாம் கானாடு தொன்னாடு அப்படின்றது நாடு அப்படின்றது ஒரு பெரிய இடமா தான் இருந்திருக்கும். அது அப்படியே நலிவுற்று வரலாற்றில் அப்படியே அது வந்து ஒரு சின்ன ஊரினுடைய பெயராகவும் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்ததுல நமக்கு தெரியுது. கானாடு, தொன்னாடு, கொரநாடு, முறப்பு நாடு, வல்ல நாடு, இது எல்லாமே ஒரு ஊரினுடைய பேர் இருந்தாலும் அது நாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ நாடு அப்படின்றது ஒரு ஊருக்கும் குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த ஊருடைய பெயர்கள் எப்படி வந்திருக்கும்னா அந்த வழக்காற்றில் பெயர் வழக்காற்றில் அப்படியே நலிவுற்று தன்மையை இந்த ஊர்கள் சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நகரம். சிறந்த ஊர்களை நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நமக்கு தெரியும், ஒரு சிறந்த ஊர்களை நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நாட்டினுடைய தலைமை சான்ற நகரம் தலைநகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ முன்னாளில் ஊர் என்றும் பட்டி என்றும் வழங்கிய சில இடங்கள் பிற்காலத்தில் சிறப்புற்று நகரங்கள் ஆகின. ஸோ அந்த காலத்தில் ஊர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, பட்டி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இடங்களும் பார்த்தீங்கன்னாக்க பிற்காலத்தில் அது சிறப்புற்று அது வந்து ஒரு பெரிய நகரமாக மாறி இருக்குது. அதையும் நகரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ ஊர் பட்டி அப்படின்னு சொன்ன ஊர்களும் பிற்காலத்தில் நகரங்களாக மாறி இருக்குது. அதுக்கு உதாரணம் இது பாருங்கள், TNPSC இப்போ கடைசியாக நடந்த TNPSC யில் கேட்ட கொஸ்டின் 2022 கேட்ட கொஸ்டின். ஆழ்வார்களில் சிறந்த நம்மாழ்வார் பிறந்த இடம் குருகூர் என்னும் பழம்பெயரை துறந்து ஆழ்வார் திருநகரியாக திகழ்கின்றது. இது கேட்ட கொஸ்டின், அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆழ்வார்களில் சிறந்த நம்மாழ்வார் பிறந்த இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆழ்வார் திருநகரி. அந்த ஊர் பேர் என்ன அப்படின்னா குருகூர். குருகூர் அப்படின்றது அதனுடைய பழமையான பெயர். அதை வந்து இப்போ என்னவா மாற்றிருக்காங்க, ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க. நம்மாழ்வார் பிறந்த இடம், அது முக்கியம் ரொம்ப. ஸோ நம்மாழ்வார் பிறந்த இடம் ஆழ்வார் திருநகரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாண்டி நாட்டில் உள்ள விருதுப்பட்டி, நம்ம காமராஜர் அவர்கள் பிறந்த ஊர். ஸோ விருதுப்பட்டி அது வந்து வணிகத்தில் மேம்பட்டு இருந்த அந்த ஊர் பார்த்தீங்கன்னா விருது நகராக மாறி இருக்குது. விருதுப்பட்டி விருதுநகராக மாறி இருக்குது. இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய விருதுநகர்ன்றது ஒரு காலத்தில் விருதுப்பட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது வந்து ஒரு நகரமாக மாறிடுச்சு, விருதுநகர்.
பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2022 இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். TNPSC Group 4ல் நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டாக்டர் rabi sethupillai எழுதிய ஆய்வு நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, ஊரும் பேரும். அதே 2022ஆம் ஆண்டு கொஸ்டினில். ஸோ ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம நடத்துனதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்னொன்று பாருங்கள், ஆற்றூர் பேச்சு வழக்கில் எப்படி மாறி இருக்குன்னா ஆத்தூர்னு சொல்லி மாறி இருக்குது. ஆற்றூர் அப்படின்னா ஆத்தூர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்குது. அதுவும் 2022. ஸோ இந்த ஊரும் பேரும் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க 2022. நகரம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த காலத்தில் இந்த நகரம் அப்படின்றது ஒரு புது ஊர் ஏதாவது ஒன்று தோன்றுச்சு அப்படின்னா அதையும் நகரம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. புத்தூர், புதுசாக பிறக்கக்கூடிய ஊர், புதுசாக ஏற்படக்கூடிய ஊர், அதையும் நகரம்னே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தியாகராய நகர். ஸோ சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அது ஒரு நகரம் கிடையாது, இருந்தாலும் தியாகராய நகர் அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்தில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காந்தி நகர் அப்படின்னு சொல்லி இருக்கும். அது ஒரு நகரம் கிடையாது, ஒரு இடம் தான், இருந்தாலும் காந்தி நகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நகரம் அப்படின்றது ஒரு புதுசாக தோன்றக்கூடிய இடத்துக்கும் நகரம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. தியாகராய நகர், காந்தி நகர். சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை நகர். ஸோ அண்ணாமலை நகர் அப்படின்றதும் ஒரு நகரம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. தஞ்சையில் தோன்றியுள்ள கணபதி நகர், தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னாக்கா கணபதி நகர்னு ஒரு புதுசாக தோன்றி இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு ஊர் தான், இருந்தாலும் அதை வந்து ஒரு நகரமாக நம்ம அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. தியாகராய நகர், காந்தி நகர், அண்ணாமலை நகர், கணபதி நகர், இதெல்லாம் எடுத்துக்காட்டு நகரத்துக்கு. ஸோ நமக்கு தெரியும் சென்னை ஒரு மாநகரம். சென்னை ஒரு மாநகரம், மிக பரந்த ஏரியா. அதனால் வந்து சென்னை ஒரு மாநகரம். 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னை ஒரு பட்டினமாக காணப்படவில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையில் துறைமுகம் இல்லை, கோட்டையும் இல்லை, பெரும்பாலும் மேடு பள்ளமாக தான் இருந்திருக்குது. ஸோ சென்னை நகர் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு பட்டினமாக இல்லை, கடற்கரையில் துறைமுகம் கிடையாது, கோட்டையும் கிடையாது, பெரும்பாலும் மேடு பள்ளமாக இருந்திருக்கும் சென்னை. ஸோ சென்னையில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடற்கரை சிற்றூர்களாக அந்த காலத்தில் இருந்தது. மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி எல்லாமே கடற்கரை சிற்றூர் தான். ஸோ மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அந்த கபாலீஸ்வரம் அப்படின்ற அந்த சிவாலயம் மிக பழமை வாய்ந்தது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திருஞான சம்பந்தர் அவர்கள் இந்த கோயிலை பாடியிருக்கிறாரு, திருப்பதிக்கும் பாடியிருக்கிறாரு. ஸோ திருஞான சம்பந்தர் மயிலாப்பூர் இருக்கக்கூடிய அந்த சிவனை பற்றி பாடல் பாடியிருக்கிறாரு. பாடல் பெற்ற தலம் மயிலாப்பூர். ஸோ திருமயிலைக்கு அருகே இருக்கக்கூடிய இந்த திருவல்லிக்கேணி பார்த்தீங்கன்னா முதல் ஆழ்வார்களால் பாடப்பெற்றது. அவ்வூரின் பெயர் அல்லிக்கேணி என்பதாகும். ஸோ அல்லிக்கேணி தான் திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆழ்வார்களால் பாடப்பட்ட தலம் தான் திருமயிலை, அதுதான் வந்து திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறோம். திருவல்லிக்கேணி அல்லி மலர்கள் இருந்த இடம், அதனால திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அல்லிக்கேணி என்பது அல்லிக்குளம், அல்லி மலர்கள்.
அழகுற மலர்ந்து கண்ணினை கவர்ந்த அந்த கேணி, கேணின்னா உங்களுக்கு தெரியும் கிணறு, கேணியினுடைய அருகே இருந்த ஊர் தான் அந்த அல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் கொண்டமையால் திரு அப்படின்ற அந்த அடைமொழி சேர்ந்து திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ அல்லி மலர்கள் இருந்த அந்த கேணிக்கு பக்கத்தில் இருந்ததுனால அல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குது. திரு அப்படின்றது பெருமாள் கோயில் இருந்ததுனால அது ஒரு அடைமொழியாக திரு அல்லிக்கேணி, அதுதான் வந்து இப்போது திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லி பேர் மாறி இருக்குது. ஸோ இதுவும் ஆழ்வார்களால் ஒரு பாடப்பட்ட தலம் தான். திருவல்லிக்கேணிக்கு வடக்க பார்த்தீங்கன்னா மேடும் பள்ளமாக ஒரு பல இடங்கள் இருந்திருக்குது. அதில் ஒன்று தான் நரிமேடு. இப்போ நரிமேடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ திருவல்லிக்கேணிக்கு பக்கத்தில் மேடும் பள்ளமாக இருந்த அந்த இடத்துக்கு பேர் நரிமேடு. அதே மாதிரி மண்ணடி அப்படின்னு வழங்கக்கூடிய அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு மேட்டின் அருகில் பெரும் பள்ளமாக அந்த காலத்தில் இருந்திருக்குது. ஸோ பெரிய பள்ளமாக இருந்திருக்கிறதுனால மண்ணுக்கு அடியில் இருந்ததுனால மண்ணடி அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா புறம் என்னும் சொல் சிறந்த ஊர்களை குறிப்பதாகும். ஸோ புறம் அப்படின்றது சிறந்த ஊர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லை நம்ம பார்க்குறோம். புறம் அப்படின்னா சிறந்த ஊர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு புறம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஆதி காலத்தில் காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்குது. ஒரு சிறந்த ஊர் காஞ்சிபுரம் இல்லைங்களா? அந்த காலத்துலேருந்தே காஞ்சிபுரம் ஒரு சிறந்த ஊர். அங்கே வடக்கில் காசி, தெற்கில் காஞ்சிபுரம் ஒரு சிறந்த கல்வி ஸ்தலமாக இருந்திருக்குது. ஸோ காஞ்சிபுரம் சிறந்த ஊரை குறிக்கிறது. பல்லாவரம், அது பல்லவபுரம் அப்படின்றது தான் பல்லாவரம்னு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பல்லவர்கள் இருந்த புறம் பல்லவபுரம், அதை தான் இப்போ வந்து பல்லாவரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், தர்மபுரம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்க புறம் அப்படின்ற சொல்லுக்கு சிறந்த ஊர் அப்படின்ற பொருளை குறிக்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டு. பல்லாவரம், கங்கை கொண்ட சோழபுரம், தருமபுரம் இதெல்லாமே சிறந்த ஊர்களுக்கான எடுத்துக்காட்டு. அந்த புறம் அப்படின்றது வந்திருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டினம். கடற்கரையில் உருவாகும் நகரங்கள் பட்டினம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நமக்கு தெரியும் கடற்கரை ஓரமாக உருவாகக்கூடிய அந்த நகரங்களுக்கு பேர் பட்டினம் அப்படின்னு சொல்லி பேர். ஸோ உதாரணத்துக்கு காவிரி பூம்பட்டினம் அந்த காலத்துலேருந்து ரொம்ப ஃபேமஸ் காவிரி பூம்பட்டினம். நாகப்பட்டினம், காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், சதுரங்கப்பட்டினம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்கள். அதனால் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்கள் பட்டினம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாக்கம். கடற்கரைக்கு சிற்றூர்கள் பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிற்றூர்களை பாக்கம்னு சொல்லி சொல்கிறோம். கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நகரத்தை பட்டினம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிற்றூர்கள் பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எல்லாமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பல முறை சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப சொன்னாலும் அதே தான். அதனால் முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் எல்லாமே. ஒவ்வொரு லைனும் முக்கியமானது, முக்கியமானது மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். அதனால் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க அல்லது புரிஞ்சு படிச்சுக்கோங்க, அது உங்களுடைய திறமை.
கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிற்றூர் பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உதாரணத்துக்கு பட்டினப்பாக்கம், கோடம்பாக்கம், மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம் எல்லாமே கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிற்றூர்கள் தான் அந்த காலத்தில். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய நகரம் மாதிரி ஆயிடுச்சு. அப்போது அந்த சிற்றூர்கள் ஆரம்பிக்கும் போது அடுத்து கடற்கரைக்கு பக்கத்தில் ஊர்களாக இருந்தது. சேப்பாக்கம் இப்போ ஸ்டேடியம் வந்த பின்னாடி சேப்பாக்கம் நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து அது சின்ன இடமா தான் இருந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்படி பாக்கம் அப்படின்ற பெயர் வந்து ஊர்களை குறிப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி பட்டினப்பாக்கம், கோடம்பாக்கம், மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிற்றூர்கள் இப்போ வந்து ஊர்களாக பெரிய ஊர்களாக கூட மாறி இருக்குது. பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது புலம். புலம் அப்படின்ற சொல்லு பார்த்தீங்கன்னா நிலத்தை குறிக்கக்கூடியது இல்லைங்களா? புலம் அப்படின்னா நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். உதாரணத்துக்கு மாம்புலம், தாமரை புலம், குறவை புலம். நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பேர் புலம் அப்படின்னு சொல்லி பேர். அது மாம்பழம், தாமரை புலம், குறவை புலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது குப்பம். நெய்தல் நிலத்தில் அமைஞ்ச வாழிடங்கள் குப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நமக்கு தெரியும் குப்பம் நிறைய இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டில் குப்பம் அப்படின்ற இடம் நிறைய இருக்குது. ஸோ நெய்தல் நிலத்தில் அமைந்த வாழ்விடங்களை குப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கீழ்கண்டவற்றில் எது நெய்தல் நிலத்தில் வாழ்ந்த அமைவிடங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, குப்பம். நெய்தல் நிலத்தில் வாழ்ந்த மக்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, குப்பம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கொஸ்டின் எப்படி வேணாலும் மாற்றி கேட்பாங்க. நமக்கு ஆன்சர் ஒன்று தான், குப்பம். ஸோ காட்டு குப்பம், நொச்சி குப்பம், மஞ்ச குப்பம், மந்தார குப்பம், இதெல்லாமே வந்து குப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. அடுத்தது பேட்டை. தொழில்களால் சிறப்புடைய ஊருக்கு வந்து பேட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம கிராமத்துங்கள்லாம் இப்போக்கும் இன்றைக்கும் வந்து ஊருக்கு நான் டவுனுக்கு போகிறேன் அப்படின்னா டவுனுக்கு போகிறேன், நகரத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பேட்டைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நம்ம ஊருங்களில் டவுனுக்கு போகிறது அப்படின்னாவே அல்லது அவங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஊர், இல்லை சந்தை நடக்கக்கூடிய இடம், அல்லது தொழில் நடக்கக்கூடிய இடம், வரவு செலவு அதிகமாக செய்யக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு வந்து பேட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க இன்றைக்கும் நான் பேட்டைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஊர்கள் இருக்குது. சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் சந்தை நடைபெறக்கூடிய ஒரு இடம் செவ்வாய்ப்பேட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ செவ்வாய்ப்பேட்டை அது ஒரு சந்தை நடைபெறக்கூடிய இடம். அங்கே போனால் செவ்வாய்ப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பொருள் சீப்பாக கிடைக்கும். எல்லாம் அங்கே கிடைக்காத பொருளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அந்த முக்கியமாக அந்த செவ்வாய்க்கிழமைகளில் போகணும் சேலத்தில். செவ்வாய்ப்பேட்டை அதுக்கு பேர். ஸோ tamilagam ourum perum இன்னும் இருக்குது, நிறைய இருக்குது. நம்ம பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் புக்கு 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய அதிலேருந்து தான் நம்ம எடுத்துருக்கிறோம். பழைய புக்கு புது புக்கு அதிலேருந்து தான் நம்ம எடுத்துருக்கிறோம். நீங்களும் பழைய புக்கு புது புக்கு இருந்தால் அதை எடுத்து நீங்கள் படிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த புக்கில் இருக்கிறத நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது, நீங்கள் ஒரு முறை அது நல்லா ரிவிஷன் பண்ணிவிடுங்க. tamilagam ourum perum புக்கில் இருக்குது, பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்து தீர்வோம். நன்றி.